ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பராக ஒரு காடை கிரேவி தான் செய்ய போகிறோம். மிளகு ஜீரகம்லாம் சேர்த்து காரசாரமாக செய்ய போகிறோம். இப்போ நம்ம காடை வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்களே க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாம் அதை இன்னும் கொஞ்சம் நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். ஒரு 5 வரமிளகா, ஒரு 2 இன்ச்சு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். அப்புறம் பவுட்ரு பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்டார் பூ, 3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை. இதெல்லாம் வந்து வெறும் சட்டியில் எண்ணெய் விடாமல் நீங்கள் நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துக்கணும். தீயை சிம்மில் வச்சு வறுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பக்குவமாக வறுபடும், இல்லைன்னா கருவிடும். வறுத்து எடுத்தாச்சு. இதை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த வாணல்லே கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த மிளகாய் இஞ்சி பூண்டை வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து மல்லி, முழு மல்லி வேணாலும் இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். இல்லை தூள் போடுறீங்கன்னா வறுக்க தேவையில்லை, மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நாம் வெறும் சட்டியில் வறுத்ததெல்லாம் சேர்த்து இந்த மிளகா பூண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம காடையை சுத்தம் பண்ணி அலசி பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் நல்லா 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டுமே ஒரு 200 கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு பாதி பதமாவது வெங்காயம் வதங்கணும். வதங்கிருச்சு வெங்காயம் ஓரளவு. இப்போ நல்லா பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. இந்த வெங்காயம் பாதி அளவு வதங்கினோன்னே இந்த தக்காளியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் கரைஞ்சி வர அளவுக்கு வதங்கணும் தக்காளி. அப்போ தான் வந்து நமக்கு காடை கிரேவியில் கிரேவி நல்லா திக்காக இருக்கும். நல்லா கரைஞ்சி வந்தால் தான் திக்காக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடுங்க.
நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் மல்லித்தூள் வந்து அதில் சேர்க்கலை, வறுக்கும் போது மல்லி சேர்க்கலைன்னா இந்த கிரேவியில் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் மல்லி சேர்க்கலை, அதனால் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் மல்லித்தூள். மல்லித்தூள் சேர்த்தாச்சு. நம்ம நல்லா இதை கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு மல்லி நல்லா வதங்கி ஒரு வாசனை வரும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அதை வச்சுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து சும்மா ஒரு நிமிஷம் கிளறுனா போதும். ஏன்னா நம்ம அரைச்சது எல்லாமே வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். நல்லா மசாலா வதங்கும் போது நல்ல மணம் வரும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் நாம். அப்போது சேர்த்துட்டு அலசி வச்சுருக்கிற காடையை இதில் சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு சேர்த்துருங்க. நல்லா மசாலாலாம் சேர்ந்து வர மாதிரி ஒன்று போல் நல்லா கிளறி விடணும். இப்போ நாம் இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டால் கூட பரவாயில்ல, பார்த்து போட்டுக்கலாம். அதனால் கம்மியாகவே போடுங்க உப்பு. உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க ஒன்று போல். மசாலாலாம் நல்லா சேர்ந்து கலந்து வந்ததும் நம்ம ஜாரில் தண்ணி விட்டு ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாலாம் சேர்ந்து நல்லா வதங்கி வாசனை ஜம்முன்னு வருது. தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம உங்களுக்கு காடை வெந்து வரணும், அதனால் திருப்பி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ட்ரையாக வேணும்னா தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்கிற அளவுக்கு வைங்க. கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு சிம்லேயே வேக விட்டுறலாம். நம்ம இதை வந்து குயிக்காக வேணும்னா நீங்கள் குக்கரில் கூட செஞ்சிடலாம். ஆனால் காடை வந்து சட்டுன்னு விசில் வந்துடுறதுனால அந்த டேஸ்ட்டு, இந்த இப்படியே வேகிற டேஸ்ட்டு அதில் வராது. அதனால் இது மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா மட்டும் நீங்கள் குக்கரில் வைக்கலாம். இப்போ எடுத்து கிளறி விட்டுட்டு திரும்பி மூடி போட்டு மூடிடுங்க. சிம்லேயே அது வேகட்டும்.
நல்லா கிரேவி ஓரளவு திக்காக வந்துருச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரமும் உங்களுக்கு தேவையான அளவு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம காடையை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. சூப்பராக வெந்திருக்கு, பூ மாதிரி வெந்திருக்கு. டோட்டலாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு சிம்மில் வச்சு வேகிறதுக்கு. நல்லா வெந்துருச்சு பூ மாதிரி. அவ்வளோதான், நம்மளோட காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரசம் சாதமும் இந்த காடை கிரேவியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் இப்படி சாதத்தில் கலந்து சாப்பிடவும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மிளகு, ஜீரகம், பூண்டு, சோம்பு எல்லாம் கலந்து நல்ல ஒரு மணம் வரும் கிரேவியில். எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்லாம், மனசே வந்து போதும்னு சொல்லாது, அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமான ஒரு காடை கிரேவி. ஜுரம் வந்து இருந்து படுத்தவங்களுக்குன்னா நல்ல ரசம் வச்சு இது மாதிரி ஒரு காடை கிரேவி கொடுத்தோம்னா அவங்களோட ஜலதோஷம்லாம் ஓடி போய் உடம்பு வந்து கலகலன்னு ஆகிடும். அந்த அளவுக்கு நல்ல காரசாரமான ஒரு காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நாம் இப்போ எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி கடைசியாக கிளறி விட்டு நம்ம எடுத்துடலாம். நம்மளோட காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காடை கிரேவி. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது மாதிரி மேலும் வீடியோக்களுக்கு நம்மளை அவசியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.